இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே ஒரு திக்ரு அல்லது இபாதத்தை எடுத்து நம்ம செய்து வருகிறோம். நம்ம இன்னைக்கு அதுல மிகவும் சிறந்த ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். ஏன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை நாளாக இருக்கு. வாரத்துல இருக்கக்கூடிய முதல் நாளாகவும் இன்னும் சொல்ல போனா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்கு. நமக்கு தினமுமே இரண்டு வேலைகள் இருக்கு. ஒண்ணு ஃபஜ்ர் வேலை, இன்னொன்னு அஸ்ர் நேரம். அந்த இரண்டு நேரத்திலையும் என்ன ஆகும்னா மலக்குமார்கள் மாற்றி மாற்றி இந்த பூமிக்கு வருவாங்க. எதற்காகனா நம்மளிடத்துல இருந்து அமல்களை கொண்டு போய் அல்லாஹ் இடத்துல சேர்த்துவதற்கு. இது தினமுமே நடக்கும். வாரத்துல இருக்கக்கூடிய 7 நாட்களுமே நடக்கும். அது இல்லாம வாரத்திலே வச்சு ஒரு பிரத்யேகமான நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாள்ல நம்மளுடைய அமல்கள் அனைத்தும் வந்து வாரம் முழுவதும் செய்தது பார்க்கப்படுதுன்னா அது திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையுமாக இருக்கு. அதுல முதல் நாளாக இன்னைக்கு திங்கட்கிழமை நாள்ல இருக்கிறோம். அல்லாஹும் நம்மளுடைய அமல்களை பார்ப்பான். அப்படி அமல்கள் பார்க்கக்கூடிய நாள்ல நம்ம சிறப்பா என்ன அமல் செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் மூலமாக நம்ம செய்யும் போது அமல்கள் பார்க்கும்போது நம்மளுடைய கணக்குகள்ல இருக்கக்கூடிய குறைகளும் தீர்க்கப்படும், நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். இப்ப நம்ம பொதுவாக அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யறோம், நெருங்குறோம், எல்லாமே உண்மைதான். அது இல்லாம அல்லாஹ்வே கவனிக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. நம்மளை பார்க்கறான், நம்மளுடைய கணக்கை பார்க்கறான், நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கறான்னா அந்த நேரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வீண் பண்ணக்கூடாது. அந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணணும், இன்னும் சிறப்பாக கேட்கணும். பொதுவாக நம்ம தனியா கேட்டுட்டு இருக்கோம், கூட்டத்துல கேட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இல்லாம நம்மளை பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, நேரத்தை வீண் செய்யாம அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய இபாதத் செய்யணும். அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப எளிமையான நான்கே நான்கு வார்த்தைகள் தான் அதுல இருக்கும். அதை கொண்டே நீங்க எல்லா சிறப்புகளையுமே பெற்றுக்கொள்ளலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக கூட இந்த நன்மையான விஷயம் மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் இதை ஓதி அமல் செய்யட்டும். அந்த நன்மை உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய கணக்குல வந்து சேரட்டும். எப்பயுமே நம்ம ஒரு நன்மையை செய்தாலும் சரி, நன்மையை எத்தி வைத்தாலும் சரி, அதனுடைய பலனை நாம அனுபவித்துக் கொண்டேதான் இருப்போம். அதனால நீங்க நன்மைகளை பார்த்தால் அதை எத்தி வைங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்லி போட்டிருக்கீங்க. உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கேன். ஒரு சிலர் பலனடைந்ததாக சொல்றீங்க, தொடர்ந்து ஓதி வருவதாக சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கான். நிறைய பேர் வந்து நம்ம தேவைகளை கேட்குறோம். நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து துவா செய்துட்டு இருக்கோம் அப்படின்டா அல்லாஹ் வந்து கொடுத்தும் சோதிப்பான், கொடுக்காம இருந்தும் சோதிப்பான். யாருக்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்தானோ சீக்கிரமாக அவர்கள் நன்றியுள்ள அடியானாக இருக்கிறானான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சோதிப்பான். அதனால நீங்க கிடைத்தவர்கள் அதிகமாக அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவாங்க. அதே மாதிரி கிடைக்காம இன்னுமே இபாதத் செய்து கொண்டிருக்கவங்க, காத்துட்டு இருக்கவங்க அப்படிங்கிறவங்க பொறுமையாக இருங்க. ஏன்னா அல்லாஹ் கொடுக்காமலும் சோதிப்பான். கொடுக்காம இந்த மனிதன் என்னிடத்துலயே தான் திரும்ப திரும்ப வரானா, நான் கொடுக்கலைன்னா இவன் மறுபடியும் வேற வழிக்கு போலையா, பொறுமையாக தான் இருக்கானான்னு சொல்லிட்டு பார்ப்பான். அதனால வந்து அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதும் சோதனை தான், கிடைக்காமல் இருப்பதும் சோதனை தான். அவன் கொடுத்த குழந்தைகளும் சோதனை தான், குழந்தையின்மையும் சோதனை தான், செல்வமும் சோதனை தான், வறுமையும் சோதனை தான். அந்த மாதிரி அல்லாஹ் எதை கொடுத்தாலும் எதை கொடுக்காம இருந்தாலும் அதை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான்னு அர்த்தம். அவன் விரும்பியவாறு விரும்பிய அடியானை சோதிப்பான். அதனால ஒரு சிலருக்கு கொடுத்து சோதிக்கிறான், ஒரு சிலருக்கு கொடுக்காம சோதிக்கிறான். ஆனா எப்பயுமே கொடுக்காமலே இருப்பான்னு நம்ம நினைக்கக்கூடாது.
சோதிச்சு பார்த்துட்டு அல்லாஹ் விரும்பிய நேரத்துல உங்களுக்கு கொடுப்பான். அது எப்ப சிறந்ததாக இருக்குமோ அந்த நேரத்துல அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு தோணும் இது இப்ப நடந்தாதான் நல்லா இருக்கும்னு நமக்கு தோணும். ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியும் இது இப்ப நடந்தா நல்லா இருக்குமா, இப்ப இதை கொடுத்துட்டா பின்னாடி என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அல்லாஹ் கொடுக்காத ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு நன்மையை வழங்கி கொண்டிருப்பான். அதனால நீங்க அந்த சோதனையும் பொறுத்து பொறுமையோடு அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு நெருங்கி வாங்க. நம்ம இன்னைக்கு என்ன ஓத போறோம்னு பாத்தீங்கன்னா, ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஹ்னி, இந்த துவாவை தான் ஓத போறோம். இதனுடைய அர்த்தம் தெரிஞ்சா நம்ம ஏன் இதை தேர்ந்தெடுத்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். முதல்ல இருக்கக்கூடிய வார்த்தை ரப்பிகு ஃபிர்லி, என்னை மன்னிப்பாயாக அர்த்தம். முதல்ல நம்மளுடைய பாவங்கள் உயர்த்தப்படக்கூடிய நேரத்துல நம்முடைய பாவங்கள்ல இருக்கக்கூடிய குறைகளை அல்லாஹ்விடத்துல மன்னிக்க சொல்றோம். யார் ஒருவர் பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்களோ, அதுவும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல அல்லாஹ் பொதுவாகவே பாவ மன்னிப்பு கேட்டா பாவங்களுக்கு நிகராக நன்மைகளை கொடுத்து, எப்படி வந்து ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைகள் என்னதான் வழிமாறி போனாலும் திரும்பி வந்து தாய் தகப்பன் இடத்துல வரும்போது அவர்கள் ஏற்றுக்கொள்வாங்களோ அந்த மாதிரி சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வான். அதே மாதிரி நம்மளுடைய கணக்குகள் உயர்த்தப்படும் போது கூட அதில் இருக்கக்கூடிய பாவங்களுக்கு நம்ம வருந்தி மன்னிப்பு கேட்டோம்னாவே அதற்கான கூலியாக பாவத்தை மன்னித்து நன்மையாக மாற்றி அவர்களுக்கு தேவையான அனைத்தையுமே அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்தது வருஹம்னி, எனக்கு அருள் புரிவாயாகன்னு கேட்கிறோம். அல்லாஹுடைய அருள் இருந்தாவே எல்லா வித நன்மையும் நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹுடைய அருளை கேட்கிறோம். அடுத்தது வஜ்புர்னி, என்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்வாயாகன்னு அர்த்தம். குறைகள்னா அப்படின்னா என்ன எடுத்துக்கலாம்னா, நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே குறைகள் தான். எனக்கு கடன் இருக்கு, அது என்னுடைய குறைதான். குழந்தை இல்லை, திருமணம் ஆகல, வசதி இல்லை, வேலை இல்லை, எது இருந்தாலும் சரி, நோய் இருக்கு, எல்லாமே என்னுடைய குறைகள் தான். அப்ப அந்த குறைகளை எல்லாம் நீ நிவர்த்தி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். அதுக்கப்புறம் வர்சுக்னி அப்படின்னா உணவளிப்பாயாக, ரிஜுக் அளிப்பாயாக அர்த்தம். அப்ப எங்களுக்கு எப்போதுமே நீயே ஆகாரத்தை கொடுன்னு அர்த்தம். வர்ஃபஹ்னி இறுதியாக அப்படின்னா என்னை உயர்த்துவாயாக அர்த்தம். நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த சொல்லலாம், செல்வத்தை உயர்த்த சொல்லலாம். இந்த உயர்த்துதல் அப்படிங்கிறது எல்லா நிலையிலுமே இம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு தேவையான எல்லா உயர்வையுமே தரக்கூடியதாக இருக்கக்கூடியதா இருக்கு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கற்றுக் கொடுத்திருக்காங்க, தொழுகையிலையும் மோதி வந்திருக்காங்க. அது இல்லாமலும் நம்ம இந்த மாதிரியான நாட்கள்ல இதை தஸ்பு போல நம்ம எண்ணிக்கையில ஓதும் போது இதுலயே வந்து மன்னிப்பும் கிடைச்சி இதுலயே வந்து துவாக்களும் கபுலாகும். நல்லா பார்த்தாவே தெரியும். நம்ம அல்லாஹ்விடத்துல எப்பயுமே என்ன கேட்போம், எனக்கு வேணுங்கிறதெல்லாம் கூட, என் கஷ்டத்தெல்லாம் போக்கு, எனக்கு நல்ல நிலைமையை கொடுப்போம். அது எல்லாமே இந்த நான்கு வார்த்தையிலேயே அடங்கிடும். அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேட்கறதை விட இந்த மாதிரி நான்கு வார்த்தைகளை வந்து திரும்ப திரும்ப கேட்கும் போதே அதன் காரணமாகவே நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல இந்த அமலும் சேர்ந்து உயர்த்தப்பட்டு நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும், தேவைகள் நிறைவேற்றப்படும். இப்ப நம்ம இவ்வளவு தூரம் இதை கேட்டிருக்கோம், கையோடு இதை ஓதி விட்டு போனோம். நம்ம 41 முறை ஓதிக்கலாம். நீங்களும் என்னோடு சேர்ந்து ஓதுங்க. அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள் நீங்க இதை எந்த நேரத்துல ஓதினாலும் சரி, திங்கட்கிழமை அந்த நன்மை உங்களுடைய கணக்குல தான் இருக்கும். அதனுடைய சிறப்பை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அப்புறமா ஓதலாம்னு நினைச்சா நம்மளை சைத்தான் ஓத விட மாட்டான். அதனால நம்ம கூட்டாக சேர்ந்து ஓதி விட்டு நன்மையை சேர்த்தி விட்டு போகலாம். இதை ஓதுனாவே இதனால துவாக்கள் கபுலாகும். தனியா துவா கேட்கணும்னு கூட கிடையாது, இதுலேயே எல்லா விஷயங்களுமே உள்ளடங்கிரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜுபுர்னி வர்சுக்னி வர்ஃபஹ்னி. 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 ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வர்சுக்னி வஜுபுர்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜுபுர்னி வர்சுக்னி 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 வர்ஃபஹ்னி.
ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வர்ஜுக்னி வஜ்புர்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வர்ஜுக்னி வஜ்புர்னி வர்ஃபஹ்னி. ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க இதை வந்து ஓதிருக்கீங்க. நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்திருக்கீங்க. இதுலேயே உங்களுடைய பாவ மன்னிப்பும் உள்ளடங்கும், தேவைகளும் நிறைவேறும்.